சாப்பாடு ரெடி ஆயிடுச்சாம்மா?
ரெடி பண்ணிட்டோம்.
டிஃபன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, டிஃபனும் ரெடி. வா. டிஃபன் தோசை இருக்காரு, எடுத்துகிட்டு போய் சாப்பிடு. வேர்க்கடலை சட்னி, இது வந்து அத்திப்பழம் ஜூஸ் போட்டிருக்கேன். மதியம் சாப்பாடு வந்து சாதம், வாழைக்காய் பொரியல், இந்த ரசம், முருங்கைக்காய் சாம்பார், ஆம்லேட் இருக்குது. இது சப்பாத்தி, சன்னா மசாலா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் சாப்பாடு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சாய் ஹோம்மேடு மசாலா போட்டு எல்லாமே நாங்கள் சாம்பார் ரசம் எல்லாம் செஞ்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். இது மஞ்சத்தூள் இருக்குது, இது குழம்பு மிளகாய்த்தூள், தனியாத்தூள் இருக்குது, இது கருவேப்பிலை பொடி, முடக்கத்தான் பொடி, கருவேப்பிலை பொடி, இந்த கொள்ளு பொடி, இது வந்து கருவேப்பிலை பொடி, இதெல்லாம் பொடி வகைகளும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை சிறுதானிய சத்து மாவு 25 பொருள் சேர்த்து இதை செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து ஏபிசி மால்ட்டு, இதுவுமே நான் சுத்தமான முறையில் எல்லாம் வாங்கி செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வேர்க்கடலை எண்ணெயும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணுங்கள். உங்களுக்கு எது தேவையோ வாங்கி ஆர்டர் பண்ணுங்கள். இது 100 100 கிராம் தான் பேக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வேணுன்றவங்க ஃபஸ்ட் டைம் வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு கூட அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் வாங்கி சாப்பிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.